ஓம் கணபதியே நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நமச்சிவாய நமகவும் சூர்யாய நமகவும் நமச்சிவாய நமகவும் சந்திராய நமகவும் நமச்சிவாய நமகவும் அங்காரகாய நமகவும் நமச்சிவாய நமகவும் புதாய நமகவும் நமச்சிவாய நமகவும் ப்ருகஸ்பதியே நமகவும் நமச்சிவாய நமகவும் சுக்ராய நமகவும் நமச்சிவாய நமகவும் சனீஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் ராகுவே நமகவும் நமச்சிவாய நமகவும் கேதுவே நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நமச்சிவாய நமகவும் இந்திராய நமகவும் நமச்சிவாய நமகவும் அக்னியே நமகவும் நமச்சிவாய நமகவும் யமாய நமகவும் நமச்சிவாய நமகவும் நைருத்யாய நமகவும் நமச்சிவாய நமகவும் வருணாய நமகவும் நமச்சிவாய நமகவும் வாயுவே நமகவும் நமச்சிவாய நமகவும் குபேராய நமகவும் நமச்சிவாய நமகவும் ஈசான்யாய நமகவும் நமச்சிவாய நமகவும் எண் திசை தேவர்களே நமகவும் நமச்சிவாய நமகவும் பிரம்மதேவாய நமகவும் நமச்சிவாய நமகவும் பிரம்மலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் மகாவிஷ்ணுவே நமகவும் நமச்சிவாய நமகவும் மகாவிஷ்ணுலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் ருத்ரதேவாய நமகவும் நமச்சிவாய நமகவும் ருத்ரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் சுயம்புலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் சுயம்புலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் நந்தி தேவாய நமகவும் நமச்சிவாய நமகவும் மூலநந்தீஸ்வரனே நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சி நந்தீஸ்வரனே நமகவும் நமச்சிவாய நமகவும் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த நந்தி தேவாய நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும் நமச்சிவாய நமகவும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில்வளம் சிறக்க தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட வியாபாரம் பெருகிட கடன் வாங்காதிருக்க வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட துஷ்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க சனிவார தின சனிக்கிழமையின் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சனிதோஷ பரிகார பூஜாபலம் சனிலிங்க பூஜாபலம் ஆஞ்சநேய சுவாமி பூஜாபலம் ஆஞ்சநேயலிங்க பூஜாபல சித்தி இறைவா.
உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களையும் துஷ்டர்களையும் ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய. சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் அங்காரக தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் புதத்தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சுக்ரதோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சனி தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் ராகுதோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் கேது தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் கணபதியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கஜமுகனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சூர்யாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சந்திராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். அங்காரகாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். புதாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ப்ரஹஸ்பதியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சுக்ராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சனீஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ராகுவே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கேதுவே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வநவக்கிரகதோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். இந்திராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். அக்னிஹே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். யமாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். நைருத்தியாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். வருணாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். வாயுவே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குபேராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஈசான்யனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மலைமேலமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மலைமேலமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகபோம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியம் ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் தொழில் வளம் சிறக்க தொழிற்சாலைகள் தரம்பட இயங்கிட கடன் வாங்காதிருக்க, செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிரு.
ஓம் கணபதியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், கஜமுகாய நமகவும், நமச்சிவாய நமகவும், சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும், நமச்சிவாய நமகவும், அகஸ்தீஸ்வராய நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் திருமூலராய நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் புன்னாக்கீஸ்வராய நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் ராமத்தேவராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், ஓம் சுந்தரானந்தராய நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் கமலமுனியே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் குதம்பை சித்தரே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் மச்சமுனியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், ஓம் காளங்கியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், ஓம் பாம்பாட்டி சித்தரே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் போகராய நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் புலிப்பாணியே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் சட்டநாதராய நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் தேரையரே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் கருவூராரே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் கோரகரே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் அழகன்னரே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் இடைக்காடரே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், ஓம் பதினெண் சித்தர்களே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் சப்தரிஷிகளே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் நாயன்மார்களே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் குருமார்களே நமகவும், நமச்சிவாய நமகவும், பதினெண் சித்தர்களே நமகவும், நமச்சிவாய நமகவும், சப்தரிஷிகளே நமகவும், நமச்சிவாய நமகவும், சப்த முனிவர்களே நமகவும், நமச்சிவாய நமகவும், ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், நமச்சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், நமச்சிவாய நமகவும், நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், நான்கு கருவறை நந்திகளே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும், நமச்சிவாய நமகவும், எட்டு திசைலிங்கங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், நான்கு கொடிமரக் கம்பங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும். தங்கராஜ் நாமதேயஸ்ய சககுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகலகுடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாண.